ஓ நம சிவாய. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை உள்ள முருகன் கோவில், எங்கள் ஊர் முருகன் கோவில் திருவிழா, பங்குனி உத்திர திருவிழா தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன வேண்டுதல் வச்சாலும் அடுத்த ஆண்டு பங்குனி உத்திரத்துக்குள்ளே உங்களுக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு அந்த அருளை கொடுப்பார். உங்களுக்கு இது எத்தனாவது ஆண்டு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி இரண்டாம் ஆண்டு தான் இந்த பங்குனி உத்திரம் தேர் திருவிழா நடைபெறுகிறது. நீங்கள் எல்லோரும் இப்போ பார்க்கலாம், நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் நேரில் அடுத்த ஆண்டு பங்குனி உத்திரத்துக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் திருவிழாவை நீங்கள் பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த கோயில் வந்து திறக்கப்படும். நீங்கள் வந்து எல்லா நாட்களும் இந்த கோயில் திறக்கப்படாது. பங்குனி உத்திரம் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த கோயில் நட திறந்து முருகப்பெருமானை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களிலே தரிசிக்க முடியாது. மலையேறி முருகனை வணங்கலாமா கோசம் மூலவரை பார்க்க போகிறது ரொம்ப கஷ்டம். வருஷத்துக்கு ஒரு முறை பங்குனி உத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த கோயில் திறக்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மலை மேலே ஒரு சுனை நீர் இருக்குது. எப்போவுமே இந்த சுனை நீர் வற்றவே வற்றாது. எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, எங்கேருந்து ஊற்று சுரக்குதுன்னு தெரியாது. ஆனால் அந்த முருகப்பெருமான் அருளால் இந்த மலை மேலே ஒரு சுனை இருக்குது. இந்த சுனையில் வந்து நீங்கள் முருகனை தரிசிக்க போகும்போது இந்த சுனையில் இருக்க நீரை எடுத்து சென்று நீங்கள் வந்து வீட்டு வாசல்லையோ வீட்டுக்கு உள்ளேயோ எல்லாமே தெளிக்கலாம். நீங்கள் நல்லது நடக்கும். நீங்கள் வேண்டுதல் என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த முருகப்பெருமான் உங்களை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இது வந்து எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் நடந்த விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எங்களோட எங்கள் எங்கள் ஊர் சேர்ந்ததுனால நாங்கள் சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். இந்த முருகர் நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அடுத்த ஆண்டு பங்குனி உத்திரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சிறப்பாக நெ நிறை நிறைவேற்றி தருவார். உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றி தருவார் முருகப்பெருமான். அதே பேர் நிறைய பேர் வந்து நம்மளோட வீடியோஸை பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா அப்பப்போ நாங்கள் எடு நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வீடியோஸும், நாங்கள் போடுற வீடியோ ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே போல் வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் நாம் போகிற ஒவ்வொரு விஷயம் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து புரியும். அதனால தான் சொல்கிறேன், நோட்டிஃபிகே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சாஸ்தா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி பாருங்கள். பக்க பக்கத்தில் பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும் உங்களுக்கு. அதே போல் நம்மளோட சேனலில் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணுமா, சாமி சம்மந்தப்பட்டது இல்லாமல் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் எடுத்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்ன உங்களுக்கு சே சேனலில் நம்ம சேனலில் என்ன தப்பாக நம்ம எதாவது சொல்லியிருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சப்ஸ்கிரைபரான என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் நான் உங்களை எல்லோரையும் பார்க்குறேன். நான் கூடிய சீக்கிரத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் அங்கங்கே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரான ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து நாங்கள் சந்திக்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம். உங்கள் ஊரில் இருக்க கோயிலில் வந்து உங்கள் ஊர் கோயில் திருவிழாவிலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுவோம். இல்லை உங்கள் ஊரில் இருக்க கோயில் ரொம்ப பழமையான கோயில் என்ன இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதில் நம்ம வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடுவோம். அப்படியே உங்களை வந்து மீட் பண்ணுற மாதிரி எங்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். என்னோடய சப்ஸ்கிரைபரான, என்னோடய ஃப்ரெண்ட்ஸான, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸான சப்ஸ்கிரைபரை உங்களை கமெண்ட்டை தெரிவிங்க. நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோஸும் நம்ம எடுத்து போடுவோம். உங்கள் ஊரில் என்னென்ன வீடியோ கோயில் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா, என்னென்ன கோயில் திருவிழான்னு சொன்னீங்கன்னா நம்ம அங்கங்கே வந்து வீடியோஸ் வந்து நம்ம எடுத்து போடுவோம். மறக்காமல் நம்மளோட சாஸ்தா யூடியூப் சேனலில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து நமக்கு நோட்டி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, ஏன்னா தொண்ணூற்றேழு பர்சன்டேஜ் பேர் வந்து சேனல் நம்ம சேனலை சாஸ்தா யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் எடுத்து போடுறதுக்கு. நாம் வந்து ஒவ்வொரு வீடியோஸும் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறன்றது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்னு அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எடிட் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது, போய் எடுத்து போடுறோம். எதுக்காக? என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபரான உங்களுக்காண்டி தான் நான் எடுத்து போடுறேன். நம்ம முக்கியமாக நம்ம சாஸ்தா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காமல் இன்னொரு விஷயம் சொன்னால், நம்மளோட இந்த வீடியோஸில் வந்து கோயில் சம்மந்தப்பட்டது எதுவாக இருக்குது, போரிங்காக இருக்குது அப்படின்னா நம்ம நீங்கள் அடுத்து என்ன கமெண்ட்டை தெரிவிக்கிறீங்களோ அந்த வீடியோஸை நம்ம எடுத்து போகிறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். என்னோடய சப்ஸ்கிரைபரான நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வீடியோஸும் நாங்கள் எடுத்து போகிறது நாங்கள் தயார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும் மற்றும் கமெண்ட் பண்ணவும். மறக்காமல் சாஸ்தா யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.